வாழ்றாயா மனுஷன்! Bigg Boss title winner முத்துக்குமரனோட புது வீடு எப்படி இருக்குது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த பிக் பாஸ் சீசன் எயிட்டில் பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் தான் டைட்டில் ஜெயிச்சாரு. ஸோ டைட்டில் ஜெயிச்ச கையோட பார்த்தீங்கன்னா இப்போ சென்னையில் அடுக்குமாடி குடியிருப்புக்கு ஒன்றுக்கு பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் குடியேறி இருக்கிறாரு. ஸோ அது குறித்து தன்னுடைய யூடியூப் பக்கத்துலையுமே பார்த்தீங்கன்னா அவர் வீடியோ ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ பிக் பாஸ் ஷோவில் ஐம்பதாயிரம் ரூபாய் பணப்பெட்டியை மொத ஆளாக ஓடி போய் எடுத்து அசத்தினார். இந்த சீசனில் அவருக்கு வெற்றி பெற்ற கோப்பையோட நாற்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் பரிசு தொகையுமே வழங்கப்பட்டுச்சு. காரைக்குடியை சேர்ந்த முத்துக்குமரன் சென்னையில் தன்னுடைய நண்பர்களோட சாதாரண ஒரு வீட்டில் தான் வசித்துட்டு வந்தார். இப்போ அடுக்குமாடி குடியிருப்புக்கு குடிபெயர்ந்திருக்கிறாரு. புது வீட்டுக்கு முத்துக்குமரன் போன நிலையில ஹோம் டூர் வீடியோவை தன்னுடைய யூடியூப் பக்கத்தில் வெளியிட்டு ரசிகர்களினுடைய வாழ்த்துக்களையுமே பெற்றுட்டு வராரு. பிக் பாஸ் முத்துக்குமரனோட வீட்டை விஜய் வசந்த் அப்படிங்கிறவர் விளாக் வீடியோவாக எடுத்த நிலையில பல லட்சம் கொடுத்து புதுசாக நம்ம முத்துக்குமரன் அண்ணன் வீடு வாங்கியிருக்கிறாரு அப்படின்னு சொன்னதுமே இதை வீட்டோட ஓனர் பார்த்தா நடக்கிறதே வேற அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, மக்களே இது வெறும் வாடகை வீடு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. நாற்பது லட்சம் ரூபாய்க்கெல்லாம் சென்னையில் புது வீடு வாங்குறது அப்படிங்கிறது நடக்காத ஒரு விஷயம் அப்படிங்கிறதுனால இன்னமும் அதிகமாக உழைக்கிறதுக்காக கொஞ்சம் வசதியான வாடகை வீட்டுக்கு வந்திருக்காரு முத்துக்குமரன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. பிக் பாஸ் முத்துக்குமரனோட வாடகை வீட்டை பார்த்த ரசிகர்கள் சீக்கிரமே சொந்த வீடு வாங்கிடுவீங்க அண்ணா அப்படிங்கிற மாதிரி வாழ்த்திட்டு வராங்க. புதிய வீட்டில் தன்னோட அம்மாவோட சேர்ந்து புழு பொம்மை நண்டு பொம்மை எல்லாமே விட்டு விளையாடின காட்சிகள் எல்லாமே ரசிகர்களை வெகுவாகவே கவர்ந்துட்டு வருது. விஜய் டிவி பிரபலங்கள் பலருமே புதுசு புதுசாக சென்னையில் வீடு வாங்கிட்டு வர நிலையில முத்துக்குமரனும் கூடிய சீக்கிரமே புதுசாக வீடு வாங்கி புதுமனை புகுவிழாவும் நடத்துவார் அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்க.